பெண்களுக்கு பெருமை சேர்க்கும் மகளிர் தின நாளில் பெண்கள் அனைவருக்கும் அதிமுக சார்பில் எனது இதயமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தனது மகளிர் தின வாழ்த்தை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், உழைக்கும் பெண்களின் உரிமைகளை உறுதி செய்வதும் அனைத்து பணிகளிலும் அனைத்து நிலைகளிலும் பாலின சமத்துவத்தை உறுதி செய்வதும் தான் சர்வதேச மகளிர் நாள் கொண்டாட்டங்களுக்கு அர்த்தமாகும். ஆணுக்கு இங்கு பெண் இளைத்தவரில்லை என்கிற வாக்கியத்தை நிரூபிக்கின்ற வகையில் ஔவையார், காரைக்கால் அம்மையார், கவிக்குயில் சரோஜினி நாயுடு, அன்னை தெரசா, முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி ரெட்டி, இந்திரா காந்தி, முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா, ஃபாத்திமா பீவி போன்ற எத்தனையோ பெரும் ஆளுமைகள் இன்னமும் இந்த சமூகத்திற்கு பெரும் ஊக்க சக்திகளாகவும் ஏனைய பெண்களுக்கு ஆகச்சிறந்த கிரியா ஊக்கிகளாகவும் இருந்து வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய பெண் ஆளுமைகள் பெண்களுக்கு மட்டுமல்ல, ஆண்களுக்கும் கூட சிறந்த முன்மாதிரிகளாகவே விளங்கியிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பதினொன்று மற்றும் இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல்களில் வெற்றி வாகை சூடி முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஆளும் கட்சியே மீண்டும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆளுகின்ற கட்சியாக மாற்றியவர் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா. இந்த சாதனையை எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதா தான் படைத்தார். பெண்மையை போற்றி வணங்கவும், பெண்களின்றி இந்த உலகம் இல்லை என்பதை உணர்த்தவும், பெண்களின் தியாக வாழ்வுக்கு வணக்கம் செலுத்தவும் ஆண்டுதோறும் மார்ச் எட்டாம் நாள் சர்வதேச மகளிர் தினமாக கொண்டாடப்படுகிறது. பெண்களுக்கு பெருமை சேர்க்கும் இந்த நாளில் பெண்கள் அனைவருக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எனது இதயமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அரசியலிலும் ஆட்சி அதிகாரத்திலும் பெண்களுக்கு உரிமை வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கான தனி இட ஒதுக்கீடு வழங்கியவர் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா. அவரின் பொற்கால ஆட்சியில் பெண்கள் வாழ்வு மேம்பட எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து வெற்றிகரமாக செயல்படுத்தினார். பெண் சிசு கொலையை தடுக்க தொட்டில் குழந்தை திட்டம், நாட்டிலேயே முதன்முறையாக அனைத்து மகளிர் காவல் நிலையம், நாட்டிலேயே முதல் முறையாக பெண் கமாண்டோ படைத்திட்டம், நாட்டிலேயே முதன்முறையாக உள்ளாட்சி அமைப்புகளில் பெண்களுக்கு ஐம்பது சதவீத ஒதுக்கீடு, பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியிருக்கிறார் என்று தெரிவித்துள்ளார்.